Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அன்பு இருபது. தனக்குள் நடக்கும் போராட்டத்தை தாங்க முடியாமல் வாய்விட்டே தீரஜ் ஆ என்று கத்திக் கொண்டிருக்கும் சத்தம் அறைக்கு வெளியில் கேட்க அந்த பக்கம் நடந்து கொண்டிருந்த ஷியாமின் நடை அதை கேட்டு அப்படியே நின்றது. என்னாச்சு என்ற யோசனை சென்றாலும் தீரஜிடம் சென்று அதை கேட்க ஷியாமுக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்லை. சஞ்சுவுக்காக இங்கு அவன் தங்கி இருக்கிறான் என்பதாலேயே தீரஜின் எல்லா விஷயங்களிலும் தலையிட ஷியாம் விரும்பவில்லை. அவனுக்கு என எத்தனையோ தனிப்பட்ட விஷயங்கள் இருக்கும் என்று உணர்ந்து அப்படியே அங்கிருந்து நகர்ந்து விட்டான் ஷியாம். அன்று இரவெல்லாம் சஞ்சுவும் உறக்கம் பிடிக்காமல் அமர்ந்தே இருந்தாள். அவளின் அறையில் இருந்து வந்த வெளிச்சத்தையே யோசனையோடு பார்த்தபடி பால்கனியில் நின்றிருந்தான் ஷியாம். ஏன் இன்னும் யுகி தூங்கல என்ற கேள்வி எழுந்தாலும் அதை சென்று அவளிடம் கேட்கவோ அந்த அறைக்குள் உரிமையோடு நுழைந்து பார்க்கவோ அவனால் முடியாதே. அதில் கவலையாக மூடியிருந்த அறையின் கதவையே பார்த்தவாறு கவலையாக நின்றிருந்தான் ஷியாம். தீரஜுக்குமே சற்று அதிகப்படியாக சஞ்சுவிடம் பேசிவிட்டது புரிய அவனுமே நிம்மதி இல்லாத மனநிலையோடு உறக்கம் பிடிக்காமல் குறுக்கும் நெடுக்குமாக அறைக்குள் நடந்து கொண்டிருந்தான். இதற்கு கொஞ்சமும் குறையாத அலைப்புறுதலோடே சஞ்சு தன் அறையில் அமர்ந்திருந்தாள். இப்படி மூவருக்குமே மூன்று வெவ்வேறு வகையில் அன்றைய இரவு உறக்கம் இல்லாத இரவாக கழிந்தது. மறுநாள் காலை நேற்று இப்படி ஒரு விஷயமே நடக்காதது போல் தீரஜ் எப்போதும் போல் இயல்பாகவே சஞ்சுவோடு பேசிக்கொண்டிருக்க அவள்தான் குழம்பி போனாள். நான் தான் தேவையில்லாம ரொம்ப யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தேனோ, இவங்க என்ன தப்பா எதுவும் நினைக்கலையோ என்றெல்லாம் அவள் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்க மீண்டும் அதை பற்றி சஞ்சுவிடம் பேசவே கூடாது என்று இரவெல்லாம் யோசித்து ஒரு முடிவுக்கு வந்திருந்ததால் கவனமாக அதை தவிர்த்து கொண்டிருந்தான் தீரஜ். அப்படியே பெரிதான மாற்றங்கள் எதுவும் இல்லாமல் அவர்களின் நாட்கள் செல்ல அடுத்த வார சனிக்கிழமை மாலை வேலை முடிந்து தீரஜ் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது ஜெகனிடமிருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. நேற்று மதியத்தில் இருந்து ஜெகன் தொடர்ந்து தீரஜை அழைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் அதை ஏற்று பேசத்தான் அவனுக்கு தயக்கமாக இருந்தது. இதுவே வேறு சந்தர்ப்பமாக இருந்தால் உடனே ஏற்று பேசி இருந்து இருப்பான் தீரஜ். ஆனால் இப்போது இப்படி ஒரு சூழ்நிலையில் ஜெகனின் அழைப்பை ஏற்க அவனுக்கு பெரும் தயக்கமாக இருந்தது. ஏனெனில் இப்போது இவர்கள் இருவரும் பேச துவங்கினாலும் அதில் சஞ்சுவின் பேச்சே அதிகம் இருக்கும். பெரும்பாலும் அப்படி பேசுவதும் தீரஜாகத்தான் இருப்பான். அப்படி இருக்கையில் இன்றும் ஜெகனோடு அவளை பற்றி பேச துவங்கினால் ஒரு கட்டத்தில் தானே அனைத்தையும் உளறிவிடும் அபாயம் இருப்பதை உணர்ந்து தவிர்த்தான் இதை தீரஜ். ஆனால் இன்று தொடர்ந்து அடுத்தடுத்து மூன்று அழைப்புகள் ஜெகனிடமிருந்து வரவும் வேற ஏதாவது அவசரமா இருக்குமோ என்று தோன்றவும் இதற்கு மேலும் அவனின் அழைப்பை தவிர்க்க விரும்பாமல் உடனே ஏற்றியிருந்தான் தீரஜ். என்ன மச்சான், ரொம்ப பிஸியா இருக்கியா? போன் செஞ்சா கூட எடுக்க மாட்டேங்கிற என்று வழக்கமான ஆர்ப்பாட்ட குரலில் கேட்டிருந்தான் ஜெகன். அதெல்லாம் ஒன்னும் இல்ல மச்சான் என்று இயல்பாக பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினான் தீரஜ். ம், ரொம்ப பிஸி ஆகிட்ட போல. ஆமா, இப்போ நீ எங்க இருக்க என்று ஜெகன் சாதாரணமாக கேட்கவும் அந்த கேள்வி தீரஜை பதட்டம் கொள்ள செய்ய, ஏன் ஏன் கேக்குற மச்சான் என்று பதறினான் தீரஜ். எங்கே சஞ்சுவோடு இவன் தங்கி இருப்பது ஜெகனுக்கு தெரிந்து விட்டதோ என்ற பதட்டமே தீரஜை தடுமாற செய்தது. இல்ல, வீக்கெண்ட் ஆனா ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருப்பியே, அதான் இப்போ எந்த ஊர்ல இருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன் என்றான் ஜெகன். அதில் மனம் லேசாக நிம்மதியடைய, இல்ல இல்ல மச்சான், நான் எங்கேயும் போகல என்று தீரஜ் கூறிய நொடி, அப்போ நீ கொடைக்கானல்ல தான் இருக்கியா என்று உற்சாகத்தோடு வந்தது ஜெகனின் குரல். திடீரென்ற ஜெகனின் இந்த உற்சாகத்தின் காரணம் புரியாமல் குழம்பிய தீரஜ், ஆமா மச்சான், ஏன் கேக்குற என்றான். அது ஒன்னும் இல்ல மச்சான், நான் இப்போ கொடைக்கானலுக்கு தான் வந்துட்டு இருக்கேன் என்று அலுங்காமல் தீரஜின் தலையில் குண்டை தூக்கி போட்டிருந்தான் ஜெகன். அதை கேட்ட நொடி, என்ன, எதுக்கு என்று தன்னையும் மீறி அதிர்வோடு கேட்டுவிட்டிருந்தான் தீரஜ். அவனின் இந்த கேள்வியில் திகைத்த ஜெகன், என்ன மச்சான், கொடைக்கானலுக்கு வந்துட்டு இருக்கேன்னு சொன்னா சந்தேஷப்படுவேன்னு பார்த்தா ஏண்டா வரேன்னு கேக்குற என்று திகைப்பு மாறாத குரலில் கேட்டான் ஜெகன். அதிலேயே சட்டென்று தன்னை மீட்டு கொள்ள முயன்றவன், அதில்ல மச்சான், நீ திடீர்னு இப்படி சொல்லவும் எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஆகிடுச்சு, அதான் அப்படி சொல்லிட்டேன். ஆமா, நீ எப்போ இந்தியா வந்த? என்கிட்ட சொல்லவே இல்லையே என்று மனதின் பதட்டம் முழுக்க குரலில் வெளிப்படும் வகையில் கேட்டிருந்தான் தீரஜ். ஏய், உன் வாய்ஸ் ஏன் ஒரு மாதிரி இருக்கு என்று ஜெகன் சரியாக கணித்து கேட்கவும், இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் இங்க வேற டென்ஷன் என்று சமாளித்த தீரஜ், என்ன மச்சான் திடீர்னு கொடைக்கானல் சொல்லவே இல்லை என்றிருந்தான் மீண்டும். சும்மாதான் மச்சான், துபாயிலேயே இருக்கேனா ஒரு மாற்றமா இருக்குமேன்னு தான் கொடைக்கானல் வரலாம்னு நினைச்சேன். அதோட நீயும் இங்க இருக்கியா, அதான் உன்னை பார்த்த மாதிரி இருக்கும்னு தான் திடீர்னு இப்படி ஒரு பிளான் போட்டேன் என்றான் ஜெகன். ஓ, நீ எப்போ இந்தியா வந்த என்று அடுத்து தீரஜ் கேட்கவும், ம் இப்போ கேளு, நான் வந்து பத்து நாள் ஆச்சு. எத்தனை முறை உன்னை கூப்பிட ட்ரை செஞ்சேன் தெரியுமா? ஆனா உன்னை ரீச் செய்யவே முடியல. இப்போ நேத்துல இருந்து கால் போகுது, ஆனா நீ எடுக்கல. ஒருவேளை நம்பரை மாத்திட்டியோன்னு கூட நினைச்சேன் தெரியுமா என்றான் கவலை குரலில் ஜெகன். அது இங்க டவர் பிரச்சனை இருக்கு மச்சான், சில நேரங்கள்ல இப்படிதான் ஆகும் என்றான் சமாளிப்பாக தீரஜ். ஓ, சொல்லி இருக்கல்ல என்றான் ஜெகன். ம் என்றவாறே, அப்புறம் மச்சான் நீ இப்போ எங்க எந்த ஹோட்டல்ல தங்க ரூம் புக் செஞ்சிருக்க என்று அவன் மனநிலையை தெரிந்து கொள்ள எண்ணி தயக்கத்தோடான குரலில் கேட்டிருந்தான் தீரஜ். என்ன மச்சான் இப்படி கேக்குற? நீதானே எப்போ வர எப்போ வரன்னு கேட்டுட்டே இருந்த. எப்போ வந்தாலும் உன் கூட தான் தங்கணும்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தியே மச்சான். உன்னை நம்பி நான் எந்த முன்னேற்பாடும் செய்யாம தான் கிளம்பி வந்திருக்கேன் மச்சான். நீயே திடீர்னு இப்படி கேட்டா நான் என்ன செய்யறது என்று கலவரமானான் ஜெகன். ஏ, அதுக்கென்ன மச்சான், நீ தாராளமா என் ரூம்ல தங்கிக்கோ, நான் உன் பிளான் என்னன்னு தெரிஞ்சுக்க தான் கேட்டேன் என்று ஜெகனின் குரலில் இருந்த கலவரத்தைக் கண்டு அமைதியாகவே பதிலளித்தான் தீரஜ். அப்பா, இப்போதான் போன உயிர் திரும்ப வந்திருக்கு. அது வேற டூரிஸ்ட் ஏரியாவா, வீக்கெண்ட்ல பல நேரத்துல ரூம் கிடைக்காம போக வாய்ப்பு இருக்கேன்னு பயந்துட்டேன். வீட்டுல அண்ணனுக்கு கல்யாணம் முடிவாகி இருக்கு மச்சான், அதான் பத்திரிகை கொடுத்து நேர்ல உன்னை பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன் என்று ஜெகன் கூறவும், ஓகே ஓகே என்று மட்டும் கூறினான் தீரஜ். இன்று பேச ஆரம்பித்ததில் இருந்தே தீரஜிடம் ஏதோ ஒரு வேறுபாடு தெரிவதை ஜெகன் தொடர்ந்து உணர்ந்து கொண்டே இருந்தான். இது வேறு நேரமாக இருந்தால் ஜெகன் இப்படி கூறியதற்கு, அப்புறம் என்ன மச்சான், உன் ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு, அடுத்து உனக்கு தான், எப்போ பொண்ணு பார்க்கலாம்னு சொல்லு, நீயா யாரையும் பார்க்க போறதும் இல்ல என்று எதையாவது பேச ஆரம்பித்திருப்பான். இன்று அது எதுவும் இல்லாமல் தீரஜ் அமைதியாக அதிலேயே அவனிடம் எதுவோ சரியில்லை என்று உறுதி செய்து கொண்ட ஜெகன் எப்படியும் இன்னும் சில மணித்துளிகளில் அவனை நேரில் பார்க்கத்தானே போகிறோம், அப்போது என்னவென விசாரித்துக் கொள்ளலாம் என்றெண்ணியவாறே, நான் கொடைக்கானல் ரீச் ஆயிட்டேன் மச்சான், இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல மேலே வந்துருவேன், நேரா எங்க வரணும்னு சொல்லு என்றான் ஜெகன். இப்போது என்ன சொல்வது என தெரியாமல் தடுமாறிய தீரஜ் சில நொடிகள் அமைதியாக இருக்க, ஹலோ ஹலோ தீரஜ், லைன்ல இருக்கியா என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தான் ஜெகன். இதற்கு மேலும் பதில் சொல்லாமல் தவிர்க்க முடியாது என்று புரிய, தன்னை தேடி இத்தனை வருடங்களுக்கு பிறகு நேரில் சந்திக்க வந்திருக்கும் நண்பனை தவிர்க்க விரும்பாமல் தனக்கென கம்பெனி கொடுத்திருந்த கெஸ்ட் ஹவுஸில் அவனை தங்க வைக்க முடிவு செய்தான் தீரஜ். அதன்படி லைன்ல தான் இருக்கேன் மச்சான், இங்க சிக்னல் சரியா இல்ல என சமாளித்தவன் தன் கெஸ்ட் ஹவுஸ் முகவரியை வாட்ஸ்அப் வழியாக அவனுக்கு அனுப்பி வைத்தவன், நீ எங்க இருக்கன்னு சொல்லு மச்சான், நானே வந்து பிக்கப் செஞ்சுக்கிறேன், நீ எப்படி வர, பஸ்ஸா கேபா என்றான் தீரஜ். மதுரை வரைக்கும் பஸ்ல வந்தேன், அங்க இருந்து கேப் புக் செஞ்சுட்டு வந்துட்டேன் மச்சான், நீ சிரமப்படாத, நான் நேரா அந்த அட்ரஸுக்கு வந்துடுறேன் என்று ஜெகன் கூறவும் சஞ்சுவின் வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்த தீரஜ் தன் காரை திருப்பிக் கொண்டு கெஸ்ட் ஹவுஸிற்கு சென்றான். இடையில் ஷியாமுக்கு அழைத்து அவன் தாமதமாக வரும் தகவலை தீரஜ் கூறவும், ஏன் எதற்கு என எந்த காரணமும் கேட்காமல் ஷியாம் ஓகே என்று விட்டான். அடுத்து அதேபோல் சஞ்சுவிடமும் சொல்வதற்காக அலைபேசியில் அவளை அழைக்க முயன்றவன் அவள் ஏன் எதற்கு என்று கேட்டால் என்ன சொல்லி சமாளிப்பது என தெரியாமல் யோசனையாகி பின் சட்டென அவளுக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டுவிட்டிருந்தான் தீரஜ். இன்று வேலை கொஞ்சம் அதிகம், இரவு வர தாமதமாகும், ஏதாவது அவசரம் என்றால் உடனே என்னை கூப்பிடு, எனக்காக காத்திருக்காமல் சாப்பிட்டு மாத்திரை போட்டுக்கோ என்று தகவலாக அவளிடம் சொல்லியிருந்தான் தீரஜ். சஞ்சு பெரும்பாலும் அலைபேசியை கையிலேயே வைத்துக்கொண்டு இருப்பதில்லை. அவள் தாமதமாகத்தான் பார்ப்பாள் என்று தெரிந்தாலும் போன் செய்து பேசக்கூட அவனுக்கு நேரமில்லை என்று அவள் எண்ணிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இப்படி செய்திருந்தான் தீரஜ். அவளிடம் பேச பெரிதாக அவனுக்கு தயக்கமெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் ஆரம்பத்தில் சமாளிக்க முயன்றாலும் தொடர்ந்து சஞ்சு ஏதாவது பேசிக்கொண்டே இருக்கும்போது தன்னையும் அறியாமல் ஜெகனை பற்றி தெரியாமல் உளறிவிடக்கூடிய அபாயங்கள் அதிகம் என்று உணர்ந்தே அவளோடு பேசுவதை தவிர்த்தான் தீரஜ். கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வாரங்களாக ஷியாமின் வீட்டிலேயே இருப்பதால் இங்கு அவன் தங்கி இருந்த வீட்டை கொஞ்சம் சுத்தம் செய்ய வேண்டியிருந்தது. ஜெகன் இங்கே தங்கும்போது அவனுக்கு தேவையான வகையில் வீட்டை தயார் செய்ய முயன்றான் தீரஜ். ஆனால் வரவேற்பறையை தீரஜ் சுத்தம் செய்து முடிப்பதற்குள் ஜெகன் அங்கு வந்துவிட்டிருந்தான். ஜெகன் இங்கு தங்கி இருக்கும்போது சாப்பிட தேவைப்படும் என கொஞ்சம் பழங்கள், அவசரத்துக்கு சமைத்து கொள்ள தேவையான பொருட்கள் என்று சிலவற்றை வரும் வழியிலேயே தீரஜ் வாங்கி கொண்டு வீடு வந்து சேரவே காலதாமதமாகி இருந்தது. அதில் சீக்கிரம் வந்துவிட்ட ஜெகனை கண்டு தீரஜ் திகைத்து நிற்கவும், என்ன மச்சான் இப்படி ஒரு ஷாக் ரியாக்ஷன் கொடுக்கற என்று ஆர்ப்பாட்டமாக சிரித்தபடியே உள்ளே வந்தான் ஜெகன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், நீ வர்றதுக்குள்ள கிளீன் செஞ்சிடலாம்னு நினைச்சேன் என்றபடியே ஜெகனை உள்ளே அழைத்து செல்லவும் இத்தனை நாள் பயன்படுத்தாமல் மூடியே இருந்த அறையில் இருந்து ஒருவித வாசம் ஜெகனின் நாசியை தாக்கியதில் முகத்தை கைக்குட்டையால் மூடியவாறே தும்மினான் ஜெகன். என்ன மச்சான் இவ்வளவு தூசி படிஞ்சு பாழடைந்த வீடு போல இருக்கு, நீ இத்தனை நாள் ஊர்ல இல்லையா என்றான் ஜெகன். அது என்று தயங்கிய தீரஜுக்கு உடனே என்ன சொல்லுவது என புரியவில்லை. அதில் பதிலேதும் சொல்லாமல் ஜெகனின் இந்த கேள்வியை தவிர்த்தவன், என்ன சாப்பிடுற என்று கேட்கவும், சூடா ஒரு டீ குடு மச்சான், ரொம்ப டயர்டா இருக்கு என்றான் ஜெகன். நல்ல வேளையாக தீரஜ் வரும்போது பாலும் வாங்கி கொண்டு வந்திருந்ததால், இதோ ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரு என்று விட்டு அவன் சமையலறை உள்ளே செல்ல அவன் பின்னேயே எழுந்து சென்றான் ஜெகன். சமையலறையும் பல நாட்கள் பயன்படுத்தாமல் இருப்பதை கவனித்தவன், மச்சான் இது உன் வீடுதானா, நீ இங்க தான் தங்கி இருக்கியா என்றான் ஜெகன். அவன் எதற்கு கேட்கிறான் என்று புரிய வேண்டுமென்றே, இது என் வீடு இல்ல மச்சான், கம்பெனி கெஸ்ட் ஹவுஸ் என்று கேலியாக சமாளிக்க முயன்றான் தீரஜ். அப்பா காமெடியா மச்சான், அப்புறமா சொல்லு, ஞாபகம் வச்சு சிரிக்கிறேன். இப்போ நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. நீங்க இப்போ இங்க தங்குறது இல்லையா? ஏதாவது பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் மறைக்காத மச்சான் என்று ஜெகன் கேட்கவும் எப்படியும் இதற்கு மேல் அவனிடம் மறைக்க முடியாது என்று தீரஜுக்கு புரிந்தது. எப்படியும் இன்னும் சில நிமிடங்களில் அவனிடம் உண்மையை சொல்லிவிட்டுத்தான் அவனை மட்டும் இங்கேயே தங்க சொல்லிவிட்டு சஞ்சுவை பார்க்க தீரஜ் கிளம்பி செல்ல வேண்டும் என்பதால் அவன் கேட்கும் போதே மறைக்காமல் சொல்லிவிட எண்ணியவன், சொல்றேன் மச்சான், முதல்ல டீய குடி என்று விட்டு இருவருக்குமாக தேநீர் தயாரித்து கொண்டு வரவேற்பறையில் சென்று அமர்ந்தான் தீரஜ். அதுவரையும் யோசனையாக தீரஜையே பார்த்து கொண்டிருந்த ஜெகனும் தீரஜின் அருகில் சென்று அமர்ந்து, இப்போவாவது சொல்லு மச்சான் என்று கேட்கவும் தீரஜும் எதையும் மறைக்காமல் அனைத்தையும் ஒரே மூச்சில் சொல்லி முடித்திருந்தான். இதை கேட்டு எப்படி எதிர்வினையாற்றுவது என்று கூட புரியாமல் அப்படி ஒரு திகைப்போடு அமர்ந்திருந்தான் ஜெகன். அவனுக்கு தான் கேட்ட விஷயங்களை கிரகித்து புரிந்து கொள்ளவே பல நிமிடங்கள் தேவைப்பட்டது. இது இதெல்லாம் இதெல்லாம் நிஜமா என்று தடுமாறி ஜெகன் கேட்கவும், ஆரம்பத்துல எனக்கும் அப்படித்தான் இருந்தது மச்சான். அவ்வளவு அதிர்ச்சி, நான் பார்க்கறதும் கேட்கறதும் நிஜம்தானான்னு எனக்கு புரியவே அவ்வளவு நேரமாச்சு. அதுவும் யாரை தேடி நான் ரெண்டு வருஷமா பைத்தியமா சுத்திட்டு இருந்தேனோ அவளே என் கண்ணு முன்ன இருக்கா. ஆனா எனக்கு சொந்தம் இல்லாம இன்னொருத்தன் மனைவியா இருக்கா. இதை ஏற்றுக்கவே எனக்கு கொஞ்ச நாட்கள் தேவைப்பட்டது. ஆனா எனக்கு அதுக்கான அவகாசமே கிடைக்கல. அடுத்தடுத்து எல்லாம் நடந்து முடிஞ்சு இப்போ சஞ்சு வீட்டுல நான் அவ கணவனா நடிச்சுக்கிட்டு இருக்கேன் என்று வேதனையோடு கூறி முடித்தவனையே பதில் சொல்ல முடியாத அதிர்வோடு பார்த்து கொண்டிருந்தான் ஜெகன்.
ஒவ்வொரு முறையும் அவ புருஷன் நான் தான்னு நினைச்சு சஞ்சு என்கிட்ட பேசும்போதெல்லாம் எனக்கு எப்படி வலிக்குதுன்னு தெரியுமா மச்சான்? இப்படியெல்லாம் என்கிட்ட பேசாதன்னு கத்தனும் போல இருக்கு. இந்த பேச்சுக்கெல்லாம் சொந்தக்காரன் நான் இல்லைன்னு சொல்லணும் போல இருக்கு. ஆனா முடியல என்று தலையை பிடித்து கொண்டு அமர்ந்தவன் பின் மெல்ல நிமிர்ந்து ஜெகனை பார்த்து, அதே நேரம் இந்த பேச்சு எல்லாம் எனக்கு சொந்தமா இருக்கக்கூடாதான்னு ஏக்கமாவும் இருக்கு. எல்லாம் சரியா நடந்திருந்தா சஞ்சு என்ன பார்த்து இதெல்லாம் பேசி இருப்பாதானே, என் கூட தானே சந்தோஷமா வாழ்ந்து இருப்பா. ஏன் ஜெகன் எங்களுக்கு மட்டும் இப்படி ஆச்சு, நாங்க என்ன தப்பு செஞ்சோம் என்று வேதனையோடு தீரஜ் கேட்கவும் பதில் இல்லாமல் திகைத்தான் ஜெகன். ஜெகனின் மனதிலும் இதுவேதான் ஓடிக்கொண்டிருந்தது. இது என்ன விதியின் விளையாட்டு என்பது போல இருந்தது அவனின் மனநிலை. உண்மையாக விரும்பிய இருவரை பிரித்து வைத்து அவளுக்கு வேறொரு வாழ்க்கையை அமைத்து கொடுத்து இப்போது அவள் அதையும் மறந்து தீரஜை கணவன் என நினைப்பதும், அவளை இரண்டு வருடங்களாக தேடி தவித்து அலைந்து கொண்டிருந்தவனையே கணவனாக நடிக்க வைப்பதும் எத்தகைய சூழல் என ஜெகனுக்கு புரியவே இல்லை. அதில் தலையை பிடித்து கொண்டு ஜெகனும் அமைதியாக அமர்ந்து விட்டிருந்தான். ஆனால் தொடர்ந்து அப்படி அமைதியாக இருக்க முடியாமல் இத்தனை நாட்களாக வேறு யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாத தன் மன உணர்வுகளை எல்லாம் தன் நண்பனிடம் எந்த ஒளிவும் மறைவும் இல்லாமல் கொட்டி தீர்த்து கொண்டே இருந்தான் தீரஜ். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஜெகன் மனதிற்குள் அனைத்தையும் அசை போட்டவாறே வெகுநேரம் அமர்ந்திருந்தவன் சட்டென நிமிர்ந்து தீரஜை பார்த்து, நீ ஏன் இதை உண்மையாக்க கூடாது மச்சான் என்று கேட்டிருந்தான். அதை கேட்டு திகைத்தவன், என்ன சொன்ன என்று அவன் சொல்ல வந்ததை சரியாகத்தான் புரிந்து கொண்டோமா என்ற அதிர்வோடு தீரஜ் கேட்கவும், நீ சரியாதான் புரிஞ்சுகிட்ட தீரஜ் என்றான் உறுதியான குரலில் ஜெகன். இதுக்கு என்ன அர்த்தம் ஜெகன் என தீரஜ் குழப்பத்தோடு தன் நண்பனை பார்க்க, ஒரே ஒரு அர்த்தம்தான் தீரஜ், நீங்க ரெண்டு பேரும் மனசார விரும்பினது உண்மை. அதனாலதான் அவளுக்கு எல்லாம் மறந்து போன பிறகும் உன் நினைவு இருக்கு. உன்னதான் கணவனா பார்க்கிறா. அந்த அளவுக்கு நீ அவ மனசுல பதிஞ்சு போய் இருக்க. அதை அப்படியே உண்மையாக்கிடு. உனக்கு மட்டும் இல்ல, அவளுக்கும் அதுதான் நல்லது என்றான் ஜெகன். உளராத ஜெகன் என்று அடுத்த நொடியே சட்டென அங்கிருந்து தீரஜ் எழுந்து நின்று விட்டிருக்க, இப்போ எதுக்கு இவ்வளவு உணர்ச்சி வசப்படுற, அமைதியா உட்காரு என்றான் ஜெகன். அமைதியா உட்கார்ந்து உன் உளறலை எல்லாம் கேட்க சொல்றியா? நானே பல குழப்பத்துல இருக்கேன், தயவு செஞ்சு என்னை மேலும் குழப்பாத ஜெகன் என்று தீரஜ் முடிவான குரலில் கூறவும், நீ பல குழப்பத்துல மட்டும் இல்ல, பல பிரச்சனையிலையும் இருக்கேன்னு எனக்கு நல்லா புரியுது.
அத தெளிய வைக்க தான் நான் பேசிட்டு இருக்கேன் என்றான் ஜெகன். இதுதான் நீ பேசி தெளிய வைக்கிறதா? இன்னும் என்ன குழப்பிட்டு தான் இருக்க. போதும் ஜெகன், இதுக்கு மேல நாம இத பத்தி பேச வேண்டாம் என்றான் முடிவான குரலில் தீரஜ். இப்படி பேச வேண்டாம்னு சொன்னா எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்காது ஜெகன். பேசி தீர்வு காணும் வழியை பாரு. இன்னும் எத்தனை நாள் இப்படி அவளுக்கு புருஷனா நடிச்சிட்டு இருக்க முடியும்னு நினைக்கிற நீ? அவளுக்கு நினைவு திரும்பாமலே போனா என்ன மச்சான் செய்வ என்றான் ஜெகன். இதற்கு நிஜமாகவே தீரஜுக்கு என்ன பதில் சொல்வது என தெரியவில்லை. இந்த கோணத்தில் அவன் யோசித்ததும் இல்லை என்பதால் குழப்பமாக ஜெகனை பார்த்தான் தீரஜ். தெரியல இல்ல, சரி இப்போ நான் அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லு. முதல் முறை அவளுக்கு நினைவு போய் அது திரும்ப வர ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்பவும் அதே போல சில வருஷங்களும் ஆகலாம். அப்போ அதுவரை இப்படியே நடிச்சுக்கிட்டே இருக்க போறியா என்றான் ஜெகன். இதற்கு என்ன பதில் சொல்வதென தெரியாமல் தீரஜ் அவனை பார்த்து கொண்டிருக்க, ஒருவேளை நினைவு திரும்பி சஞ்சுவுக்கு வேற ஒருத்தன் கூட கல்யாணமானது தெரிய வந்தா அவ சந்தோஷமா நிம்மதியா வாழ்வான்னு உனக்கு தோணுதா என்றான் ஜெகன்.